உடலும் பகைக்க அகம் பகைக்க ஒக்க பிறந்தார் மனையாட்டி உடனே பகைக்க ஊர் பகைக்க ஒளிந்த பெரியோர்களும் பகைக்க கடலும் பகைக்க நிலம் பகைக்க கனல் கால் ககனமுடன் பகைக்க கருதி இருக்கும் வேலை இதை கண்டாயோ என் மாதாவே. சடலந்தனையே பகைப்பதல்லால் சர்வ மூல முதல்வி உனை தானே பகைக்க ஏக்கையவர் தம்மாலா மோதார் குழலே. அடலம் பறையே உனையடுத்தேன் வந்தேன் ரென்னை நீ காத்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. உற்றார் பெற்றார் தமை வேண்டேன் ஊழி வினையால் வரும் பொருளும் உடலும் வேண்டேன் செழித்திருக்கும் ஊரும் உலகும் அதை வேண்டேன். சற்றாயினும் இவ்வுலகிலுள்ளே தனுவாதிகளும் வரல் வேண்டேன். தன்னை அறிய அறிவரலும் தாயே ஒன்றன் இருபதங்கள் பெற்றார் அடியன் சிரமதனில் பிரியாதிருக்கும் வகை வேண்டி பிடித்தேன் எனது மனவுறுதி பிசகாதிருக்க வரமருள்வாய். மாற்றாரையும் நான் நம்பவில்லை வரையின் மகளே உனையடுத்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஒன்றோடொன்று நெருங்கி இந்த உடலை விலக்கி உயிர் நெகிழ உற்ற காலம் அதனில் எனக்கு உனது பதங்கள் எதிராக நின்றே எனக்குன் அருள் அளிப்பாய் நிதியே கருணை கடல் மயிலே. நேரில் அமைந்த தற்பரையே நித்யானந்த மாணவளே. அன்றே அனைத்தும் ஒன்றாக அரணாரிடத்தில் இருப்பவளே. அடர்வில் புருவ மணிநுதலே அமுதே என்றன் அகத்துயிரே. மன்றே பொருந்தும் இரு பாதம் மறவாதிருக்க வரமருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
ஐம்பத்தோராம் அக்ஷரதி அகிலாண்டத்தி அந்தரதி அமல சுகதி அருள்மயதி அருண நடநிரதி அம்பரதி. எண்பத்தோராம் பதங்கடந்த ஏக வெளிச்சி காரணதி இமயாச்சலத்தில் வந்தருளி இரு நாளிகையிர் நேர்கொண்டுலகில் உம்பரடியார் கரம் வளர்த்த உமையே அருள்வாரிதி மாதே. உனது பதத்தை அடியேனும் உரைத்து மகிழ வரமருள்வாய். மண்பூ தளருங் கமலமதில் வளருங் கணமே கொடியனமே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மண்ணால் கரகந்தனை பிடித்து வாரி எடுத்து தலை மீது வைத்தே ஆடும் பூஜாரி மனம் போல் எனது மனம் உவந்து அண்ணாதிருந்து குறி பார்த்தே அசையாதிருக்கில் அசைந்துருகி அமுத தாரை ஒழுகி வர அதனுட்பொழுதை செலுத்த அருள். ஒன்னாங்ககன முடி பொருளே உள்ள சிவமே நவரஜமே ஒன்றாயோக மனத்துயிராய் உயிருக்குயிராய் இருந்தவளே. வண்ணாலயமே ஞானவெளி வனமே என்னை வந்தாண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அவகாலத்தில் மனமும் எனக்கு அடங்காதெழுந்தே எழுந்து விம்மி அகத்தை படைத்தே உனது திரு வருளந்தாதி தனை மறந்து பவமாமயலாருடன் சேர்ந்து பண்ணும் வினை நான் என் சொல்கேன். பார்க்க போனால் அதற்கொருவர் பகையார் உறவார் உலகமதில். சிவமாயிருந்த சமுத்திரத்தை திரிபாய் நினைக்கும் இதன் வலுமை தேய்தே உனது திருவருளை திறமாய் பெறவே வரமளிப்பாய். மௌனாதீத அலர்கொடியே வனமூலிகையே பூரணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
வினையின் பயனே பயனதனை வெறுத்து தரிக்க போகாதோ. வெய்யோன் உதய தெதிர்பணியும் விம்மி சுரந்து வளர்ந்திடுமோ. நினையும் நினைப்பும் அதற்காதி நீயும் உனது பதியோனும் நிஜமாய் எனது வசமானால் நில்லாதெந்த வெவ்வினையும். தனையே அறிந்தால் இன்ப துன்ப தடைதான் வந்தால் அது நிகரோ. தகைவோர்க்கிவை கற்கஞ்சுவரோ தாயே மிகுந்த சௌந்தரி உன் மனையே அறிய கருணை புரி மணினா தந்த தனி சுடரே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கனிந்து கனிந்து ஒன்றனை பாடி கசிந்தே இரு கண் புனல் பெருக காது உபயம் உனதரலாம் கதையை கேட்க உனதடியார். இனந்தான் உறவாய் மனம் புதைய எந்த நாளும் அவர் இருந்த இடத்தை இருத்தாள் சுற்றி வர இரவும் பகலும் நினந்தருளை. நினைத்தபடியே சிந்தை செய்யும் நெறியை உதவி என்னை காப்பாய். நித்யானந்த பழம்பொருளே நிமிலி அமலை புகழ் விமலி வனைந்த சடல தொழில் உனது அடிக்கே இதமாய் அருள் புரிவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. குலந்தான் நலந்தான் குடியிலுள்ள குணந்தான் கணந்தான் எமதெனவே கொள்ளும் கயவர் கதுவசனங் குலவும் உந்தன் இருபதத்தை சிலந்தி இழை போல் அறிவுருக ஜகத்தில் கண்டு பிடித்தவர்க்கு ஜெகதூஷணிப்பும் நகைப்பும் என செய்யும் அவரை மலர்கொடியே. அலர்ந்த முளரி முகத்தால் உன் அடிமையான நாயேனை யார்தான் நகைத்து பழித்தும் என ஆதி கிருஷ்ணன் துணைவி. மலர்ந்த மணமார் அடியவர் பால் வளரும் ஒளிச்சேர் நிலமாதே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
நீர்மேல் குமிழியாம் உடலை நிலையாம் எனவே கயவரெல்லாம் நின்று புவியில் தனம் தேடி நீலமயக்கால் மிகவாடி பார்மேல் பெரியோர் தமை பழித்து பண்ணும் வினைகள் வெகு கோடி. பாவியர்கள் பார் சேராதுன் பதமே கதியாய் பதித்து வைப்பாய். கார்மேல் பொருது மதிகதிரே கனகாபரணி மணிப்பிறையே ககன முடியில் வளர்த்தெழுந்த கஞ்சாசனத்து நிலையாலே. வார்மேற் பொருது மலர்குயத்தி வானில் வளரும் முகில்வேணி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஏழை எனையே காக்க வகை எடுத்த ஒன்றன் இதயமெல்லாம் இறங்கி இறங்கி சலித்துமதி என்னையே குறிக்க பொருந்திலையோ. சூழ ஒன்றன் இரு பதத்தை சுகமாய் மனத்தில் பொருந்தின இன்னஞ்ச சொந்த அடிமையாக்கிலையோ சும்மா இருப்பதென் வகையோ. ஆழி அமுதை அடுத்தவர்க்கு அகத்தீர் பசியும் உண்டாமோ. அமுதம் வருஷம் பொழிந்திடில் என் அதிட்ட மதிலோர் குடையாக வாழ பிடித்தால் உன்னை என்னால் வசனித்திடவா கிணை தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கொடுங்கை தன்னால் எடுத்த சிறு குழந்தை தனை தாய் எறிவாளோ. கோபம் கொண்டால் யான் நிகரோ குலவுங் கருணை நிலையாலே. அடங்கி உனது கோபமெல்லாம் அகற்றி எனது பரிதாபம் அறிந்துன் அருளை பாலித்தே ஆழ்வாய் வேத விழுப்பொருளே. தொடங்கும் பரமன் இடபாகத்து ஒளிர மணியே அணிப்பணியே தொலையா ஜனன அலையகல தோன்றும் உனது துணை பாதம். அடங்க தெரிய மனமடங்க வாரி கருணை பொழிந்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
காணல் அதனை புனலாக கருதி நினைக்கும் மானது போல் கவலையுடனே குடும்பம் எனும் கனவாகிய பொய்மாயை தனில் ஈனருடனே இருந்து சொல்லி எல்லாம் எமதென்றொயிலாக இருமா படைந்து மனம் வீணாய் இரிந்து கலங்கி திரியுமையோ. நான் நான் எனவே மகிழ்ந்திருந்த நடத்தை அகல சிவபுரத்தில் நாதன் சுழல்கள் உணர்வினுளே நடுவாழ்ந்திருக்க அருள் புரிவாய். வானானந்த தவ கொடியே வனச்ச முகத்தே வாழ்நுதலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நிலம் கால் ககனம் கடல் அனலும் நீல இருந்த நெறிச்சுடரே நிரவி உலகெங்கினும் உயிராய் நிறைந்தே இருந்த தவப்பொருளே. பல காலமும் உன் இரு பதங்கள் பாடி பாடி கசிந்துருகி பரவும் விழிகள் புனலாராய் பெருகி எனது மனம் உருக கலையும் நிலையும் தெரிந்திருக்க கனவாய் உலகம் மறந்திருக்க கபிலை பசுவும் கதறி மிக கன்றை தேடி வருவது போல் மலமாயாதி அகல என் பால் வந்துன் அருட்பால் தந்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எந்த நாளும் உனது அருட்பேரழகை அருவில் ஒரு பிடியாயிருத்தே மகிழ்ந்து கனககிரி ஏறி முதல்வன் ஈசனது சிந்தை மிகுந்து புகழ்ந்து வர செல்வமுடனே கல்வி வர செகசாலங்கள் தமை கடந்து சீர்சொரூப மனம் புணர்ந்து வந்துண்ணாத முடியருளும் மௌனானந்த சுடர் விளக்கே. மாலாகிய கிருஷ்ணன் துணைவி வனவஜ மலரின் நிலையாலே மைந்தனிடம் வந்தெனை காப்பாய் மணியே யோக ஒளிமணியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
கொஞ்சும் கிளியே அருள் பழுத்த கொம்பே கதம்ப வனத்தில் வளர் குயிலே இமயாச்சலத்தில் வரும் கொடிவான் மதியே பேரொளியே. அஞ்சு தொழிலுக்கதிகாரி அதிமோகனமே மாமாயை அமுத வஜனி நான் மறைக்கும் அடங்காத கண்ட பெருவெளியே. விஞ்சு புகழ் சேர் திருமகளும் வேதன் மனையாளோடு நிதமும் மிகுந்து பணியும் அரிய எனும் விபுதர் முனிவர் மறையோர்கள் வஞ்சியே உன் பதங்காண வகையும் அறியார் வளமையிலே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஏதோ கண்ம விவகாரம் இதனால் உயர்த்தி தாழ்த்தி என இறந்தும் பிறந்தும் நரகமதில் இருந்து மனது சஞ்சலிக்க பேதா பேதம் மிக பேசி பெருமை சிறுமை இதனாலே பெற்ற சுகம்தான் இனி போதும் பிரியாதொன்றன் இரு சரண. வேதாந்த வருட்கமலமதை விருதா பிடித்து கருதி நிற்க வெட்ட வெளியோன் ஏகனுடன் விளங்க கருணை நிலையருவாய். மாதாவே மெய்ஞானமுதே மறையின் முடியில் வளர்பவளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சோற்று துருத்தி வெகு புழுக்கள் சுகமாயென்றென் அகம் எனவே சொல்லி வளரும் கருங்காடு சூளை குயவன் உத்தியினால் பார்த்து பிடித்த பழம்பாண்டம் பகைத்தேயே மன்றானுடைக்கும் பணங்காட்டிலுரை நரிநாய்கள் பரந்தும் விருந்தாய் அருந்தி மகிழ் ஊற்றை பிணத்தை எனதெனவே உகந்து நின்ற சுகம் போதும் உனது பதங்கள் என் மனத்துள் உறவே கருணை மிக அளிப்பாய். மாற்றொன்னில்லா அருட்கனக வரையின் முடிமேல் வளர்பவளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
எடுத்த சென்னம் இறக்கும் முன்னே என் சிந்தையுள் நீ வர வேண்டும். இரவும் பகலும் உனதடியே ஏத்தும் வரம் நீ தரல் வேண்டும். அடுத்து கலக்கும் இருவினைகள் அறவே சிவத்தில் உற வேண்டும். அனுட்டானாதி தன்னை இழந்து அமல சுகத்தை பெற வேண்டும். தொடுத்த படியே என்னை சார்ந்து தூக்கி எடுத்து நடுவனையில் சுகமாயிருப்ப வரமருள்வாய் தூவாத சாந்த நிலையாலே. மடுத்த கணதி நின்மயதி மடலே கருணை கடலாலே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. உந்தி கமல துறைபவளே ஓங்காரத்தே சதுர்கோணத்து ஒளிரும் இதய நிலையாலே உமையே கமலாச்சனமணியே. சிந்தித்திடவே அருங்கோணன் செறிந்த மனையின் நிலையாலே. ஜெயமோகினியே டாகினியே சிந்தாமணியே யோகினியே. சந்தித்திடவே உன்னிரு தாள் தனையே அருள்வாய் தற்பரையே. சகல மகவான் திரு கிருஷ்ண சாமி துணைவி பார்வதியே. வந்தித்திடவே தேவரெல்லாம் மகிழ தோற்றும் மலர்கொடியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி போற்றி போற்றி.